ஒரு மான் மழுவும் சிறு கூன் பிறையும் சடைவார் குழலும் பிடைவாகனமும் சடைவார் குழலும் பிடைவாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே சக்தி பீட்டமும் நீ. ஆ SR Tamilan நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நான் பிளேபேக் சிங்கர் கௌஷிக். அஹ் இளையராஜா சாரோட truly live in concert Coimbatore. இந்த ஷோ நடக்கிற வென்யூ பார்த்தீங்கன்னா G G square seven hills city கிரவுண்ட்ஸ்ல இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ டிக்கெட்ஸ் புக்கிங்க்கு நீங்க டிஸ்ட்ரிக்ஸ் பை zomato ஆப்ல போயிட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். மே செவன்டீன் மறந்துடாதீங்க. இது வந்து ஒரு உங்க லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அண்ட் SR Tamilan சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you.